வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கடையில் வாங்க தேவையில்லை. ஒரு முறை இதுமாரி உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். ஹெல்த்தியான முறையில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வெள்ளை சோளம் 1/4 கிலோ மிதமான தீயில் வறுத்து எடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ கம்பு மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ கேழ்வரகு மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளவும். 1/4 கிலோ கருப்புளுந்து மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ கோதுமை மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ கருப்பு கொண்டக்கடலை மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ மக்காச்சோளம் மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். மக்காச்சோளம் பொரியும் பார்த்து வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ கருப்பு கவுனி அரிசி மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ பொட்டுக்கடலை மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ ஜவ்வரிசி மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 50 கிராம் முந்திரி பருப்பு மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 10 ஏலக்காய் மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1/4 கிலோ நிலக்கடலை மிதமான சூட்டில் வறுத்தெடுக்க வேண்டும்.
ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தோல் எடுத்த நிலக்கடலை வறுத்து வச்ச தானியத்தில் சேர்த்துக்கலாம். நான் எல்லா தானியத்தையும் 1/4 கிலோ போட்டுறேங்க. நீங்கள் எல்லா தானியத்தையும் ஒரு கப் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தாங்க. வறுத்து வச்ச தானியத்தை மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளலாம். இல்லைன்னா கடையில் கொடுத்து கூட அரைத்து எடுத்துக்கொள்ளலாம், உங்கள் விருப்பம்தான். அரைச்சாச்சு. இப்போ ஜல்லாடி போட்டு ஜட்ஜி எடுத்துக்கலாம். ஜல்லாடி போட்டு ஜட்ஜாச்சுங்க. எப்படிங்க எப்படி மழை மழைங்குது. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. அரைத்த பொடி 1 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை உங்கள் விருப்பம். காசி அரைச்ச பால் கலக்கி குடித்து பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். இது ஒரு முறை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.